நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அந்த பே ஸ்கேல் மாறும். பல்வேறு விதமான பதவிகளுக்கு ஒரு அறுபத்தி நாலு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. Junior assistant, driver, security guard, cook உட்பட பல்வேறு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிகிரி படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக நிறைய வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு ஐம்பது வயசு வரையிலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா I I T M, Indian Institute of Technology Madras, Chennai, அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் பொசிஷனுக்கு தான் அவங்க அந்த வேகன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் டீட்டெயில்னு கொடுத்து அதுக்கான age limit, pay matrix level, அப்புறம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவுங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. So name of the post பார்த்தீங்கன்னா குரூப் ஏ கீழே பார்த்தீங்கன்னா chief security officer, upper age limit ஐம்பது வயசு வரையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பே மேட்ரிக்ஸ் லெவல் டுவெல் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கான டோட்டல் வேகன்சி வந்து ஒரு வேகன்சி, அது யூஆர்ல சொல்லியிருக்காங்க. அதே போல் அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரார், இதுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Level ten pay matrix level சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர், இதுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் டென் பே மேட்ரிக்ஸ் லெவலில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொத்தம் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் பி, இது வந்து ஜூனியர் சூப்பரிண்டென்டன்ட், இதுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். Level six pay matrix level சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒன்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸர், இது முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர், இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குரூப் சி, இதில் வந்து எல்லா போஸ்டிங்குமே இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. குக்கு, இதுக்கு ரெண்டு வேகன்சி, டிரைவர் இரண்டு வேகன்சி, செக்யூரிட்டி கார்டு இதுக்கு மொத்தம் பத்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு வேகன்சிஸ் அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அதுக்கான online application, educational qualification, experience, other requirements இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதில் போயிட்டு தான் நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதில் உள்ள நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு முப்பது மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிவிட்டு கேண்டிடேட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வாட்டி கிளியராக படித்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுறது ஆன்லைன் மோட் மட்டும்தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே அவங்க என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா S C S T P W D women candidates இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. இவங்களை தவிர மீதி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதே போல் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அதை ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க எப்போலாம் கால் பண்ணுறாங்களோ, அதாவது skill test, trade test, interview, so அந்த டைம்லலாம் நீங்கள் அந்த அப்ளிகேஷனையும் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அதே போல் நீங்கள் அப்ளிகேஷனுடைய ஹார்ட் காப்பியை வந்து இன்ஸ்டியூட்டுக்கு சென்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதே போல் உங்களுக்கு ஏதாவது கொரிஸ், கிளாரிஃபிகேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைக்க இங்கே ஒரு மெயில் ஐடி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மெயில் ஐடிக்கு அவங்க சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா அவங்க குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு இங்கே வந்து என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டர் அதுக்கான போஸ்ட் வேகன்சியும் போட்டு அதுக்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் என்ன வேணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு போஸ்டிங்குமே அவங்க தனித்தனியாக அதுக்கான குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இது வந்து இந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வெப்சைட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், detail advertisement and general instruction சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம், ஓகேவா? ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்க வேண்டியிருக்கும், ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.